அது நாயன்மார்களுடைய பக்திங்கய்யா, கொஞ்சம் முரட்டுத்தனமான பக்தி.
சரி.
அதே முரட்டுத்தனத்தை இன்னைக்கு இருக்கிற மனிதர்களால் அந்த முரட்டுத்தனமான பக்தியை அப்ப செஞ்சாங்க அப்படின்னா ஏன் கடவுள் வந்து தடுத்தால் கொள்வாரா இன்னைக்கு நிலைமைக்கு?
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஞானத்தை அடையணுன்னா மொட்டைத்தனமோ முட்டாள்தனமோ வேணும், ஆராய்ச்சி நடத்தக்கூடாது, நான் அடைஞ்சே தீர்வுன்ற மொட்டைத்தனம் வேணும் அப்படின்ட்டு.
ஆமா,
நாயன்மார்கள் பண்ணது, ஒரு நாயன்மார் வந்து தொழில் செய்கிறார். என்ன தொழில் அவருக்கு அப்படின்னா, ஊரில் இருக்கிறவங்க துணியெல்லாம் ஒரு டோபி, ஊரில் இருக்கிறவங்க துணியெல்லாம் துவைச்சி கொடுத்தா, இப்போ மாதிரிலாம் லாண்ட்ரி கடை, அயனிங் கடை இதெல்லாம் அப்போ கிடையாது. டோபி தான் துவைச்சி அதை அயன் பண்ணி மடிச்சு எடுத்துன்னு போய் சாயந்தரம் கொடுத்தா சாயந்தரம் சாப்பாடு போடுவாங்க. மாதத்தில் ஏதோ எட்டனா ஒரு ரூபா கொடுப்பாங்க. இப்படி தான் அப்பத்தி நாயன்மார்கள் அப்பத்தி வேலைக்காரங்க செய்திருந்தாங்க. ஆனால் இது நம்ம தொழிலுக்காக செய்யப்படுறது. ஆனால் அந்த தொழிலுக்காக அவர் செய்யப்பட்டால் கூட அவர் என்ன பண்ணார், ஊரில் இருக்கிறவன் துணியெல்லாம் போட்டால் கூட முதல்ல யாராவது ஒரு சிவத்தொண்டனுடைய துணி துவைச்சிட்டு தான் ஊரில் இருக்கிறவன் துணி துவைப்பேன் அப்படின்ட்டு மொட்டைத்தனத்தில் இருக்கிறார்.
ம்
இது நம்மளால் இப்போ நீ ஒரு டெய்லர் கடை வச்சுக்கிற, இல்லைங்க முதல்ல யாராவது ஒரு சிவத்தொண்டனுக்கு சும்மா தைச்சு கொடுத்துட்டா நான் ஊரில் இருக்கிறவன் தைப்பேன்னு சொல்லுவியா? இல்லை சொல்லதான் முடியுமா?
சிவனடியாரெல்லாம் இல்லை இப்போ.
இருக்கிறாங்க, ஆனால் உண்மையான சிவனடியார்களாக இல்லை, போலி வேஷம் போட்டுக்கின்னு சிவனடியாருன்னு சொல்லிக்கிறாங்க.
இல்லை.
சிவனடியார்ன்றவன் எப்போ எப்படி இருப்பான் அப்படின்னா, எந்த நிலையிலையும் எந்த நேரத்திலையும் அவன் மாறுபட்டாத ஒரே தோற்றத்தோடவே இருப்பான்.
ம்
இப்போ இருக்கிற சிவனடியார்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு தோற்றமும் வீட்டுக்கு வரும்போது ஒரு தோற்றமாகவும் ஆயிடுறாங்க. அது காரணம் என்னன்னா, உலகத்துக்காக அவன் சிவனடியாராக இருக்கிறான், தெய்வத்துக்காக சிவனடியாரா இல்லை.
ஆமா
ஆனால் அப்போ இருந்தவெல்லாம் தெய்வத்துக்காக சிவனடியாரா இருந்தான், ஊருக்காக அவன் யோசிக்கவே இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மொட்டுத்தனத்தை பயன்படுத்தி அந்த தெய்வத்தை போய் அடைஞ்சாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவனும் மொட்டுத்தனத்தை பயன்படுத்துகிறான். எப்படி கத்தி ஏற்றும் போய் அடுத்தவனை வெட்டுறான், அடுத்தவன் வந்து இவனை வெட்டுறான். இந்த மாதிரி மொட்டுத்தனம் வச்சுங்கிறாங்களே தவிர தெய்வ வழிபாட்டில் தெய்வத்தை அடையணுன்ற மொட்டுத்தனம் இல்லை, இல்லையா?
ம் ஆமா ஆமா
அதனால் இவங்களாலெல்லாம் அடைய முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
அவன் வந்து மனம் உருகி போயிட்டான். அவன் அவன் தெய்வத்தோடவே அவன் கலந்து போயிடுறான். இவன் குடும்பத்தோட கலந்து போயிடுறான், ஊரோட கலந்து போயிடுறான், பணத்தோட கலந்து போயிடுறான். இவனுக்கு எப்படி தெய்வ பக்தி வரும்? தெய்வ பக்தி வந்த மாதிரி சில தோற்றங்களை காட்டிக்கின்னு தவிர உண்மையான தெய்வ பக்தி இல்லை. நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் உண்மையான தெய்வ பக்தியில் இருந்தாங்க. அவங்களுக்கு நன்மை தீமை எல்லாம் தெரியாது, தெய்வம் மட்டும்தான் தெரியும். இரவு பகல் தெரியாது, தெய்வம் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க செய்த தவறுகள் ஒன்று என்னன்னா, வார்த்தை வடிவில் சொல்லி வைக்காம செய்யுள் வடிவில் பேசிட்டாங்க.
ம்.
இந்த செய்யுள் வடிவில் பேசுறதால மக்களுக்கு, பாமர மக்களுக்கு அது புரியாமல் போயிடுச்சு. புரியாமல் போனதால் இந்து மதத்தினுடைய சிறப்புகள் மக்களுக்கு பு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் அதை சீரான முறையில் இன்னைக்கு இருக்கிற எழுத்தாளர்கள், தச்சச்சர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இன்னைக்கு அன்னைக்கு செய்யுள் வடிவில் இருந்தது அன்னைக்கு சரியாக இருக்கும், இன்றைக்கி அது சரியாக வரல, இன்றைக்கி மக்களுக்கு புரியணும்னா இன்னைய அது எழுத்து வடிவில் இப்போ கல்வெட்டுகள் இருக்குது.
ம். ம். ஆமா.
கல்வெட்டுகளில் இருக்கிற எழுத்து யாருக்கும் புரியாது. ஆனால் அந்த கல்வெட்டு படிக்க தெரிஞ்சவனுக்கு புரியும்.
ஆமா.
அந்த கல்வெட்டு படிக்க தெரிஞ்சவன் அதில் என்ன இருக்குதுன்னு எழுத்தால் எழுதி கொடுக்கும்போது மற்றவனுக்கு புரியுது.
ம்.
அதை மாதிரி இந்த செய்யுள் வடிவுகளில் இருக்கிற பாடல்கள் எல்லாம் எடுத்து எழுத்து வடிவமாக கொடுத்தா மக்களுக்கு இந்த இந்து மதத்தினுடைய சிறப்புகள் தெரியும்.
ம்.
இந்து மதம் மாதிரி ஒரு உலகத்தில் ஒரு மதம் கிடையாது.
ம்.
ஏன்னா இந்து அப்படின்னா இயற்கைன்னு அர்த்தம், இந்துன்னா சந்திரன் அர்த்தம்.
ம்.
அதனால ரவி மதின்னா, ரவின்னா சூரியன், மதின்னா சந்திரன். இந்த ரெண்டும் கலந்தத்தாண்டா உலகம், இந்த ரெண்டும் கலந்ததாண்டா உயிரினம்னா.
ம்.
இப்போ மனுஷனுக்கு மூக்கு வச்சுக்குது, ஒரே ஒரு சந்து வச்சுட்டு மனுஷன் உயிரோடு வாழ்ந்துருக்கலாமே.
ஆமா.
ஆனால் வாழ முடியுமானா வாழ முடியாது. இரவு பகல் வராது அவனுக்கு, செத்து போயிடுவான். அதனால் உலகத்தில் சரி ஒரு நாட்டில் இருக்கிறவனை தான் அப்படி படைச்சானா இறைவன்னா, உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அத்தனை பேரும் ஒரே விதமான டை, ஒரே விதமான தோற்றங்கள், குணங்கள் மாறி இருக்கும், மனங்கள் மாறி இருக்கும். ஆனால் வடிவங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரி வடிவங்கள். அந்த வடிவத்தால் இயக்கிறது இயக்கம் எதால், எந்த கடவுளால் இயக்கப்பட்டுன்னா சூரிய சந்திரனால் இயக்கப்பட்டு. பூமி இந்த உயிரினங்கள் ஒரு தூங்குறதுக்கு, ஒரு உழைக்கிறதுக்கு. இப்போ சில ஜீவராசிகள் பகலில் வந்து மேயாது, இரவில் மட்டும்தான் மேயும். அப்போ இரவில் மேயணும் இந்த பாம்பு, பல்லி, இந்த மாதிரி சில பொருள்கள்லாம் வந்து இரவில் தான் இரை தேடும். இப்போ இந்த புலி, சிங்கம் இதெல்லாம் பகலில் போய் இரை தேடும். உயிரினங்கள்லேயே இத்தனை விதமான உயிரினங்கள் இருக்குது, பல விதமான உயிரினங்கள் இருக்குது. அதே உயிரினங்கள்லேயே ஒன்று ஒன்று கடலில் மீன் இருக்குதுன்னா சின்ன மீன் பெரிய மீன் சாப்பிட்டு, பெரிய மீன் இன்னொரு பெரிய மீன் சாப்பிட்டு இப்படி சாப்பிட்டு வாழுது. ஆனால் இந்த மனிதன் மட்டும்தான் மனிதனை கடந்து தானிய வகைகளை சாப்பிட்டு எந்த மனிதனுக்கும் துன்பம் தராத வாழணும்னு வகுத்து கொடுத்தது இந்த மனித வர்க்கம்தான். அப்படிப்பட்ட மனித வர்க்கம் வாழ வேண்டிய மனித வர்க்கம் வந்து வாழ்க்கையை சின்னபண்ணமாக்கிக்கினுக்கிறான். ஆசைன்ற ஒரு கல்லில் மோதி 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 இவனே சுக்கு நூறாக வெடிச்சுக்கினுக்கிறான்.
ம் ம்
கண்ணதாசன் பாட்டு ஒன்றுக்குது திருவிளையாடல். அழுக்கு துணி நிறைஞ்சிருக்கு, ஆற்று வெள்ளம் பெருகி இருக்குது, அழுக்கு துணி நிறைஞ்சிருக்குது, போட்டு கல்லில் அடித்தா வெளுக்குதம்மா வெள்ளையம்மா அப்படின்னு பாட்டு.
ஆமா. வெள்ளையம்மா, ஆமா ஆமா.
இதுக்கு காரணம் என்ன? துணியை பற்றியே பாடல, மனுஷனை பற்றியே பாடினது.
மனுஷன் மனசை பத்தி பாடியிருக்காரு.
மனுஷனை பற்றியே பாடினது. கடவுள் என்ற ஆற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடிங்குது உலகத்தில். ஆனால் மனுஷன்ற அழுக்கு துணி பிறண்டு போய்க்கிறான். அதை துவைக்கிறதுக்கு இவனுக்கு தெரியாமல் முழிச்சுன்னுக்கிறான். அதை சீரான முறையில் அந்த கல்லில், கடவுள் என்ற கல்லில் போட்டு அடித்து துவைச்சான்னா இவன் பிறக்கும்போது எப்படி உதயமாகும்போது வந்தானோ அப்படி மாறிடுவான், கடவுளோட இணைவான். அதுதான் அந்த பாட்டினுடைய கருத்து.
ம்
அப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் தந்தது கண்ணதாசன். அந்த கண்ணதாசனுக்கு ஈக்குவலான கவிஞனை நான் யாரையும், கம்பனுக்கு அடுத்தபடி தமிழ்நாட்டில் கண்ணதாசன் தான் கவிஞன்.
ம் ம்
நிறைய பெரிய பெரிய கவிஞர்கள் இருந்தாலும் கண்ணதாசனை மாதிரி எல்லாத்தையும் பாடி வைக்கல.
ஆமா.
ஒரு சிலதை ஒரு அவங்களுடைய பாணியிலே பாடிட்டு போயிட்டாங்க. ஆனால் கண்ணதாசன் எல்லாருடைய பாணியிலையும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கிறத பாடி வச்சது கண்ணதாசன்.
ம்
அதே நேரத்தில் தெய்வ விஷயத்தை பாடி வச்சதும் கண்ணதாசன் தான். அந்த தெய்வ விஷயத்தில் பாடினதில் அந்த திரு இது திருவிளையாடலில் இந்த பாடல் வரும்.
ம் ஆமா ஆமா.
நாகேச மனோரமாவும் பாடுவாங்க. இது ஏதோ அழுக்கு துணிக்காக இல்லை, ஆனால் மனிதனுடைய மனசுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பை பாடி வச்ச பா பாடல் அது. அப்படிப்பட்ட அழுக்கு துணியாக இருக்கிற இந்த மனிதனை மறுபடியும் அதை வெள்ளை துணியை ஆக்கணுன்றதுக்கு தான் நம்ம அந்த உயிரோடு நீங்கள் மோதுங்க. அந்த மோதல் தான் யோகம். அப்போ இந்த உயிரோடு நீங்கள் கலந்து மோதும் போது உங்களுடைய அழுக்கு பாவ புண்ணியங்கள்லாம் கழிஞ்சு போயிடும். நீங்கள் பழையபடி வெண்மையான நிறத்துக்கு மாறிடுவீங்க. இறைவனுக்கு அடையாளம் தெரியும். இப்போது நம்மளுடைய குழந்தை ஒரு அஞ்சு வயசில் தார் வந்து போச்சு. ஒரு முப்பது வருஷம் பார்த்து நம்ம குழந்தைய நம்ம எதிர போனால் கூட அடையாளம் தெரியாது. ஏன்னா வளர்ந்து போச்சு. அப்போ பார்த்த அடையாளம் வேறு, இப்போ பார்க்குற தோற்றம் வேறு. பார்க்கும்போது இது நம்ம குழந்தையே போனால் கூட நமக்கு இது நம்ம குழந்தைன்னு தெரியாது. ஆனால் கடவுளுடைய குழந்தைகளாக இருக்கிற நம்மளை கடவுள் படைச்சானே தவிர அடையாளம் தெரியாத நம்மளை தேடின்னு இருக்கிறான். கடவுள் எப்படி இருக்கிறான் அப்படின்னா ஒரு காந்தமாக இருக்கிறான். ஆனால் மனிதன் எப்படி இருக்கணும்னா இரும்பாக இருக்கணும். அப்போ அந்த காந்தம் இரும்பை ஒட்டி எடுத்துரும். ஆனால் மனிதன் என்ன பண்ணிட்டான், ஆசைன்ற மண்ணை போட்டு மூடிட்டதால அந்த கடவுள்ன்ற காந்தம் போட்டு போட்டு பார்த்தா கூட அந்த கடவுளில் ஒட்டலை மனிதன். அதனால நாயன்மார்களுடைய நிலை வேற, மனிதனுடைய நிலை வேற. நயன்கா நாயன்மார்களுடைய நிலை வந்து புனிதமான பயணங்கள், இந்த மனிதனுடைய நிலை வந்து பாவத்தை நோக்கி பயணம். அதனால மனிதன் வேற, நாயன்மார்கள் வேற.
நாயன்மார் இப்ப வந்துங்கய்யா தடுத்தாட் கொண்டார் கொண்டார் இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சொல். ம்
எதை தடுத்தாங்க அவங்க? அவரை எதை போய் தடுத்தாரு கடவுள் வந்து?
உலக வாழ்க்கையில இருந்து உன்னை தடுத்து ஆட்கொண்டு இறைவனுடைய பாதையில இழுத்துன்னு போறான்.
ம். இல்லை, அவங்க ஏற்கனவே முரட்டுத்தனமான பக்தியில தான் இருக்காங்க.
சுந்தரமூர்த்தி நாயனார் ஆ இருந்தால் கூட இல்லை, தடுத்தாட்கொண்டார்.
இறைவன் வர்றாரு, இந்த மாதிரி நீ செய்யாத.
எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு தான்.
ம்.
இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் என்ன பண்ணாரு?
ம்.
திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு இல்லையா?
ஆ ஆ ஆமாம்
அவர் கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தாலி கட்ட போகிற நேரத்தில் ஒரு சாமியார் வந்து நிறுத்துறா அப்படின்றாரு. ஏன் நிறுத்தணும் நான்? ஏ நான் கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு என்ன குறையுது அப்படின்னு சண்டை நடக்குது.
ஆமாம்.
இல்லை, உன் வம்சம் வந்து எனக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்துருக்குது, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் குடும்பம் குழந்தை குட்டின்னு இதில் போனீன்னா நீ என்ன மறந்துடுவ, எனக்கு தொண்டு செய்ய முடியாது, அதனால் நீ எனக்கு நான் எழுதி கொடுத்துக்குறாங்கன்னு என்ன உண்மைன்னா ஓலை கொடுக்குறாரு. அந்த ஓலையை எடுத்து கீச்சு போட்டுறாரு. மனுஷனாக இருந்தால் ஒரு சாட்சி கீச்சு போட்டுட்டா வேறு சாட்சி இல்லை தெரிவாங்க. கடவுளை எத்தனை சாட்சி ஒன்றாலும் வரும் இல்லையா? அத்தனை ஓலையை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதை மறுக்க முடியாத மதிசம் வச்சு மறுக்க முடியாத சுந்தரமூர்த்தி நாயனார் கல்யாணம் பண்ணுறதையும் விட்டுட்டு இறைவனோடு போகிறாரு. அப்போ அந்த கல்யாணத்தை தடுத்தார். தடுத்து ஆட்கொண்டார்.
ஆட்கொண்டார்.
ஆட்கொண்டார்னா தனக்குள்ளே இணைச்சார்.
ஆ ஆ ஆ
தடுத்தார்னா உன்னுடைய செயலையும் தடுத்தார். ஆட்கொண்டார்னா அவர் தனக்குள்ளேயும் உன்னை இணைச்சார்.
தனக்குள்ள நினைச்சாரு.
இதை தான் தடுத்து ஆட்கொண்டான் அப்படின்றதுக்கு அர்த்தம்.
ஆ
அப்போது அவர் இந்த மாதிரியான செயலெல்லாம் செய்து போட்டு என் பின்னாடியே வாடான்னு சொல்லிட்டு போகிறாரு.
ஆ
வாடா வாடா வாடான்னு சொல்லிட்டு போனால் போய்கினே இருக்கிறான். இருந்தாலும் இவன் தள்ளாதவன் இந்த ஆளால் நடக்கக்கூட முடியல, என்னடா பைத்தியக்காரத்தனமாக பண்ணின்னுக்கிற நீ அப்படின்னு. அதனால சொல்கிறார், பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா, பைத்தியக்காரன் மாதிரி வந்து பண்ணியடா, ஆனால் நீ கடவுளுன்றதை நான் அறியாமல் இருந்துட்டுனாடா அப்படின்றார்.
ஆ ஆ
இதுதான் தடுத்து ஆட்கொண்டான்.
ஆட்கொண்டது அப்படின்னு.
உன்னுடைய செயல்லேருந்து மாறுபட்ட செயலை மாற்றி தனக்குள்ள தன்னை அணைச்சிக்கும் போது ஆட்கொண்டான்.
ஆ
ஆட்கொண்டான்னா தனக்குள்ள தன்னை
எனக்கு சுவாச காத்துல தான் இருக்கு, சுவாசத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்ப இப்போ வந்து அப்ப மனநலம் பாதித்தவனுக்கு வந்து எப்படி சுவாச காற்று ஓடும் அவனுக்கு?
மனநிலை பாதித்தாலும் மனநிலை பாதிக்கலனாலும் உயிர் காற்று ஓடிக்கின்னு தான் இருக்கும்.
அப்ப அவனுக்கு எப்படி மனம் செயல்படும்?
மனநிலை பாதித்தது வந்து மூளை பாதிச்சது.
ஆ
மூளை வளர்ச்சி இல்லை. ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு எதுவும் சரியாக தெரியல.
ம்
ஒரு மூணு வயசு ஆகி போய் கூட ஒன்றும் தெரியல.
ம் ம்
ஒரு குழந்தை இருக்குது, ஒரு வயசுலேயே டான் டான்னு பெரியவங்க பேசுகிற மாதிரி பேசுது. என்ன காரணம்?
மனம் வளர்ச்சி அதிகமாக இருக்கு.
மூளை வள இயக்கங்கள் அதிகம் இருக்குது, அதனால அது நல்லா பேசுது.
ம்
இதுக்கு மூளை இயக்கங்கள் இல்லை, அதனால போச்சு. இப்போ மனுஷன் பார்த்தா நல்லா இருக்கிறான், திடீர்னு பார்த்தா மென்டல் ஆயிடுறான்.
ஆமாம்.
காரணம் என்ன? மூச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும், மூச்சு மென்டல் ஆகாது, மூளை மென்டல் ஆகிடும்.
ம்
மூளையில பாதிப்பை நாம் சொல்லிக்கிற அந்த பாடத்தை நேராக மூச்சை விடாதீங்க, விட்டிங்கன்னா மூளை கலங்கும், கலங்கினா மென்டல் ஆகிடும்.
ம். ம்.
இது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
மூச்சு வந்து மின் புண் முதுகு வழியாக வரணுமே தவிர மேலே நேராக விடக்கூடாது. விட்டா காது வலி வரும், கண்ணு வலி வரும்.
நேரா
நான் பாடம் கொடுக்குறவங்களுக்கு சொல்கிறேன், பாடம் வந்து நேராக இஷ்டத்துக்கு ரயில் வண்டி விடுற மாதிரி விடாதீங்க, கண்ணு வலி வந்துடும், காது வலி வரும், தலைவலி வரும்ன்ட்டு.
ம். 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 ம்.
அப்போது அது போகக்கூடிய வழியிலேயே அதை அனுப்பணுமே தவிர நீ கண்ட வழியில் மொட்டத்தனமாக அமிச்சீங்கன்னா அது வரும். இது மூளை செதஞ்சு போகிறது. மூளைன்றது ஒரு மெழுகு மாதிரி, அது ஒன்றும் ஒரு கரு கருங்கல் மாதிரி இருக்காது.
ம். ம். ம்.
அதில் துளி காற்று பட்ட செஞ்சு நம்ம ஆட்டு மூளை பார்த்துக்கிறீங்களா, தொட்டைனா கொ கொழன்னு மெழுகு மாதிரி இருக்கும்.
ம். கொல கொலன்னு இருக்கும். ஆமா.
அதே மாதிரி தான் நம்ம மூளையும். அதுக்கு ஒரு திரை போட்டு மூடிக்குது, அது பாதுகாப்பாக.
ம். ம். ம்.
இந்த காத்தாகப்பட்டது எதையும் கிழிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஆமா.
அது கிழிச்சி அந்த காற்று அதில் பட்டு சரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய நிலை தடுமாறி போயிடுது. நம்ம என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது தெரியாது.
ம். ம். ம்.
அப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்னா மூச்சு பாதிக்கப்பட்டவன் சொல்ல மாட்டான்.
மனநிலை பாதிக்கும்.
மனநிலை அதுக்கு தான் நான் சொல்லியிருக்குது. மனசு மனசு மனசுன்னு இங்கே அடிச்சுப்பாங்க, இங்கே கிடையாது மனசு, இங்கே இருக்குது மனசுன்ட்டு இல்லையா?
ம்.
மனசுன்றதே மூளையில தான் இருக்குது.
ம். ம்.
மனசுன்றது நெஞ்சில இல்லை. நெஞ்சில ப்ரெஷர் இருக்குது, நெருப்பு இருக்குது.
ம்.
ஆனா மனசுன்றது மூளையில இருக்குது ஒரு பகுதி.
ம். ம்.
அதனுடைய இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மனுஷனுடைய செயல்.
ம்.
ஒரே மாதிரி உலகம் ஃபுல்லா இருக்கிறவனுக்கு மூச்சு ஒரே மாதிரி தான் ஓடிங்குது
ம்.
இல்லையா?
ஆமா.
ஆ அப்படித்தானே ஓடிங்குது.
ஆமா.
ஆனா ஒருத்தன் அறிவாளி ஆகிறான், ஒருத்தன் முட்டாள் ஆகிறான். இப்போ ஒன்றும் வேணாம், எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்றேன். கலைஞர் வந்து ராமானுஜரனுடைய கதை எழுதினார்.
ஆமா.
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், பெரிய பெரிய மேதைகள்லாம் இந்த த நாட்டில் வந்திருக்கிறாங்க. ஆனால் கலைஞர் மாதிரி ஒரு மேதை வரல. அதனால நான் கட்சிக்காரன் நினச்சிக்க போறீங்க.
ம்.
ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் ஒரு துறையில அவனுக்கு அறிவாளியா இருப்பான்.
ஆமா.
ஆனா எல்லா துறையிலையும் ஒரு அறிவாளி வர முடியாது. ஆனா கலைஞர் வந்து எல்லா துறையிலையுமே அறிவாளி, எதை தொட்டாலும் அறிவாளி.
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு உதாரணம், ராமானுஜர் கதை எழுதும் போது நிறைய பிராமின்ஸுங்க இந்த ஆள் இந்த கதையை எடுத்து எழுதுறான், அதை நாத்திகள்லாம் புகுத்தி கெடுக்க போறான் அப்படின்னு பேசின்னு இருந்தாங்க. ஆனா ராமானுஜர் கதையை எழுதி பாதி முடிவுக்குள்ளவே எல்லா பிராமணரும் கலைஞர் வீட்டுக்கு போய் மாலை போட்டு பரிவார பரிவாட்டம் கட்டி என்னென்னமோ பண்ணிட்டாங்க.
ம்.
திருப்பதியிலேருந்து அதை எழுதி கூட வாங்கிட்டு போயிட்டாங்க அதை பிரியா.
ம். ம்.
ஆனால் ராமானுஜருடைய கதையை திருச்சி அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய இதுல உட்கார்ற வரைக்கும் தான் வந்தது, பாதி கதை வந்தது. மீதி கதையை யாரும் எழுதவே முடியல.
ம்.
ம். ம்.
இல்லையா?
ஆமா.
எவ்வளோ படிச்சவன் கலைஞர்னா பதினொன்னாவது, எவ்வளோ மேதைகள், எவ்வளோ கவிதைகள், எவ்வளோ கவிஞர்கள், எவ்வளோ எழுத்தாளர்கள்.
ஆமா.
ஆனா அந்த ராமானுஜர் கதை மீதி எழுத முடியலையே.
ஆமா.
அப்போ அதை அவரால் தான் எழுத முடியும்.
ஆமா.
இவ்வளோ படிச்சவன் இருந்து இவ்வளோ பன்முகத்தன்மை இல்லாம ஏதோ ஒண்ணுல சிறப்பா வாழறாங்க.
ம். ம். ம்.
ஆனா இவ்வளோ பன்முகத்தன்மை எப்படி ஒரு மனிதனுக்கு வந்திருக்கும்?
வந்து
அந்த அப்பா அம்மா தானே பெற்றாங்க.
ஆமா, ஆமா.
இதுக்கு காரணம் என்னன்னா, இயற்கையிலேயே ஒன்பது செல்கள் இருக்குது நம்ம தலையில இயங்குது. ஒன்பது நவகிரகம் இருக்கிற மாதிரியே ஒன்பது பகுதிகள் நம்ம மூளையில இருக்குது.
ம். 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 ம்.
ஆயிரம் பகுதி கோடி பகுதி இருக்குது.
ம்.
இருந்தாலும் மனித செயல் உலகத்துக்கு தேவையானது ப ஒன்பது பாகங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த ஒன்பது பாகங்கள்ல எல்லா மனிதனுக்கும் மூணு பாகத்துல மூச்சு போய் தொடுது அது.
ம். ம்.
அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய இயக்கம் நடக்குது.
ம்.
யாரோ ஒரு சிலருக்கு இயற்கையாகவே போய் அது தொட்டுக்கும்.
ஆ.
அப்படி தொட்டவர் ஒண்ணு கலைஞர், இன்னொன்னு கண்ணதாசன்.
ஆ.
எட்டாவது பட்ச கலைஞர் கண்ணதாசனுடைய கவியை கம்பனுக்கு அடுத்தபடி தமிழ்நாட்டுல கண்ணதாசன் ஈக்குவலான கவி கிடையாது,
ஆமா. அவருக்கு அப்புறம் யாரும் வரல அந்த மாதிரி.
வர முடியாது.
ம்.
ஏன்னா நூ ஒரு ஒரு கவிஞர் பாடல்கள் எழுதுவான்.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் அந்த பாடல்கள் வெளி உலகத்துல எல்லாரும் பேசப்படும். சில பாடல்கள் தேட்டர் விட்டு வரும்போது மறந்து போயிடும்.
ஆமா.
ஆனா கண்ணதாசனுடைய பாடல் ஆயிரம் வருஷம் பண்ணாட எல்லாரும் கேட்பான். ஏன்னா தத்துவங்கள் நிறைஞ்ச பாடல்,
ம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும் அது.
ம்.
அப்ப அது காரணம் என்ன? எத்தனையோ கவிஞருங்க வந்தாங்க முன்னாடி கூட.
ஆமா.
இது ஏன் கண்ணதாசனுக்கு சிறப்பு? எட்டாவது பட்ச கமன் கண்ணதாசனுக்குன்னா அந்த மூச்சாகப்பட்டது அந்த இருக்கிற செல்லுன்னா அறிவுன்னு அர்த்தம். மூணு அறிவு மனிதனுக்கு இயங்குது, சராசரி மனிதனுக்கு. அவங்களுக்கெல்லாம் அஞ்சு அறிவு இயங்குச்சு.
ஆ. ஆ.
அதனால தனித்த மற்றவங்ககிட்ட இல்லாத சிறப்புகள் அவங்க கிட்ட இருந்தது. ஆனா ஞானிக்கு ஒன்பது செல்லு இயக்குவான். அதனால ஊரு விட்டு ஊரு போயிடுவான், கூடு விட்டு கூடு பாஞ்சுவான், எல்லா செயலையும் அவனால் செய்ய முடிஞ்சது.
ம். ம்.
அவனால செய்ய முடிஞ்சது நான் கூட செய்வேன்னா செய்ய முடியாது, போடுவோம், துபாய் போடுவோம் நம்ம.
ம்.
அதனால இன்னொருத்தர் நம்ம கூட ஒப்பிட்டு கூடாது.
ம்.
அதனால அந்த செல்லினுடைய இயக்கத்துக்கு, அந்த அறிவு திறனுடைய இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மனிதனுடைய வாழ்வு.
ம்.
அதனால்தான் மனநிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னா, மனம்னா மூளை பாதிக்கப்பட்டது, மூளை வளர்ச்சி இல்லை, மூளை பாதிக்கப்பட்டுச்சு.
மூளை ச ஆ. ம். ம்.
அதனால தானே எங்க அடிபட்டாலும் படலாம், தலையில் அடிபடக்கூடாதுன்னு ஏன் சொல்றோம்?
ம். ஆமா, ஆமா.
அது கொஞ்சோண்டு குழம்பிச்சுன்னா இவன் குழம்பிடுவான்.
ஆமா.
சில பேர் படிச்சே மென்டலாக இருப்பான், சில பேர் வறுமையில மென்டலாக இருப்பான், சில பேர் சந்தோஷத்துல மென்டலாக இருப்பான்.
ஆமா. அது நெறைய பேர் இருக்காங்க. ம். ம். சந்தோஷத்தோட மென்டல் ஆயிடும்.
அளவு மீறி சந்தோஷம் வந்தோன்னா இவன் ஆனந்தத்துல மென்டல் ஆயிடுவான்.
ஆ.
சிரிச்சுக்கிட்டே இருப்பான், எப்போ ஏன் சிரிக்கிறான்னு அவனுக்கே தெரியாது.
ஆ.
இந்த மாதிரி பல விதமான செயல்கள் உலகத்துல உண்டு சாமி. சொல்லு.
ம்.
ஒரு
சமாதானமும் இல்லாத ஒரு மனிதன் யோக நிலைக்கு வந்து அவன் வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலையை சமாதி நிலையை அடைஞ்சிட முடியுமா?
ம் முடியாது. எப்படி முடியும்? எப்படிப்பா முடியும்? மனிதனே இல்லையே நீ சொல்ற ரெண்டுமே. இது ரெண்டுமே இல்லைன்னா மனிதனே கிடையாது.
ஆ
சாந்தமும் சமாதானமும் இல்லைன்னு சொன்னா அவன் மனிதன் கிடையாது, மிருகமாயிடும், மாறிடுவான்.
ஆ
அவனுக்கு எங்க சமாதி நிலை கை கூடும்?
இல்லை, ஒரு பக்தியே இல்லாத ஒரு ஒரு வெறும் பயிற்சி முறை மட்டும் அவனை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும்.
ஆ எடுத்துன்னு போவோம், எடுத்துன்னு போவோம்.
போவான்.
இப்போ வள்ளலார் வந்தார், குரு கிடையாது, இயற்கையிலேயே ஞானம் அடைஞ்சார்.
ம்
ரமணர் வந்தார், குரு கிடையாது, இயற்கையிலேயே ஞானம் அடைஞ்சார். இப்படி இவர் வந்தார் ஞானசம்பந்தர், எட்டு வயசுலேயே ஞானம் அடைஞ்சார்.
ம்
அப்படி அது என்னன்னா போன பிறவியில உச்சத்துல நிக்கிறவங்க அவங்க ஏதோ ஒரு காரணத்தால இறந்துட்டவங்க, பிறந்த உடனே ஞானியா மாறி போறது.
ம்
ஆனா ஞானமே தெரியாது.
ம் ஆனால் ஞானி ஞானம் அடைந்தாங்க.
அப்போ நீ பயணம் பண்ணணும், ஞானம் பண்ண. இப்ப நம்ம கிட்ட கூட உபதேசம் வாங்கிக்கிறாங்க, எல்லாம் ஞானி ஆயிடுவாங்களா?
ஆமாம்.
இங்க இருக்கும்போது மட்டும் நம்ம ஞாபகம், வீட்டுக்கு போனோன்னா புள்ளைங்க பொண்டாட்டி ஞாபகம் தான், நம்ம சொன்னது ஞாபகத்தில் இல்லை.
ம்
நீ ஓடி ஓடி அவனை பிடிக்கணும்னா கூட உங்ககிட்ட வந்து தப்பிச்சு தப்பிச்சு போவான்.
ம்
ஆனா நீ விடாம அவனை பிடிக்க முயற்சி பண்ணினா உனக்குள்ளே உட்காந்துடுவான். அதனால் சொல்றாரு, ஓடி ஓடி உம்முள்ளே நாய்ந்து காண வல்லாரேல், ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடும், தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும், கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருப்பீரே. தேடின்னு வந்த எம்மன் கூட பார்த்துட்டு ஐயோ அவங்க கடவுளை கொஞ்சம் கவரு கவரை போட்டு மணி இவர் மாதிரி நம்மளை ஒதுக்கி போனான் சொல்லிட்டு விட்டு போயிடுவானான்.
ம் ம்
அது மாதிரி உனக்குள்ளவே நீ இறைவனை தேடணும்.
ம்
இறைவன்ற ஒருத்தன் உனக்குள்ள இல்லைன்னா நீ இருக்கவே முடியாது சாமி.
நல்லது.
அதனால் அப்படி வாழ பழகுங்க.
ஒரு துன்பத்தில் இருக்கிற மனிதன், ரொம்ப கவலையோடு இருக்கிற ஒரு மனிதன், நிறைய நிறைய இழப்புக்களை சந்தித்த ஒரு மனிதன், இவன் ரொம்ப சோகமாக ஒரு ஒரு துக்கத்தில் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
இவனை மற்ற சக மனிதர்களும் பார்த்து சரி பாவம் அவர் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் ஒரு ஞானி அவரை எப்படி பார்க்குறாரு?
முட்டாள்றான்னு நினைப்பாரு. ஏன்னா என்ன தண்ணி இழந்த, என்ன எத்தனை வந்து வச்சிருந்த, என்ன எத்தனை வந்து வரும்போது கோமணம் இருந்தது அவனுக்கு, அண்ணா கவர் இருந்தது அவனுக்கு, எது இருந்தது? நீ எதை எத்துன்னு வந்தீங்க வரும்போது நீ இழந்துட்டு நிற்கிறதுக்கு சொல்லுப்பா.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
அப்போ மா ஞானி பாப்பாரு, முட்டாள்தனமா புலம்பின்னுக்கிறியாடா, ஒன்றுமே நீ கொண்டாடல, ஜீரோவை தானேடா வந்த, ஜீரோவை தானே போக போற அப்படின்னு ஞானி நினைப்பாரு. அஞ்ஞானி என்ன நினச்சிப்பா, இனிமே இவர் வரும்போதே மொத்தம் எத்தனை வந்த மாதிரி பில்டிங் வச்சிருந்தா தெரியுமாங்க, ஒரு எத்தனை கார் வச்சிருந்தா தெரியுமாங்கன்னுவான்.
ஆமாம்,
அப்போ அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
வித்தியாசம் இது.
ஏன்னா எந்த மனிதனாலையும் எதையும் கொண்டு வந்ததில்லை. எந்த மனிதனாலையும் எது எதெல்லாம் எந்த எந்தன்னு சொல்றேன்னா ஒரு துரும்ப கூட கோமணம் கூட எடுத்து போக முடியாது. உன் உடலே எடுத்து போகலையாடா நீ, அப்புறம் இந்த உலக பொருள் எப்படி எடுத்து போவ?
ம். ம்.
இறைவன் உனக்கு வாழ வழிவகுத்துக்கிறான், அதை வாழ்ந்துட்டு விட்டுட்டு போகணுமே தவிர எந்த எந்த எந்தன்னு பா மாரடிச்சின்னு இருக்கக்கூடாது.
ம். ம்.
போச்சா போச்சு, வந்துதா வந்தது.
ம்.
மூணு அடுக்கு பில்டிங் வித்தேன், காம்பவுண்ட் செவரு போடுறதுக்கு, ஆசிரமம் செவத்துக்கு.
ம்.
எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அந்த தெருவுக்கே நான் போகிறது இல்லைன்னுவாங்க. போவாத, ஏன் போகல எல்லாம் கேட்குறாங்க.
ம்.
என்ன எனக்கு அந்த கவலையே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம வரும்போது எதுவும் எத்தனை வரல, ஏதோ நம்ம முயற்சியில் கட்டணும். சரி, சரியான நேரம் அமையல, வித்தோம், போயிடுச்சு.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
தனியாக தானே போக போகிறோம், அவ்வளோதான்.
ஆமா.
இதுதான் ஞானம். அஞ்ஞானியாக இருந்தா பில்டிங் பாருங்க எப்படி கட்டணும் தெரியுமாங்க, அங்கேயே உட்காந்து எழுதுனுப்பான்.
ஆ.
என்ன பிரயோஜனம்?
ஆமா, ஆமா.
இது அஞ்ஞானத்துக்கும் மெஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆ. யூடியூப்ல ஃபோன் நம்பரா ஃபோன் போட்டு வேற கேட்குறாங்க.
ஆ போச்சுங்க அப்படின்னு.
இந்த பில்டிங்லாம் போச்சுங்க, என்னங்க பண்றது?
அதனால எதையுமே மனிதன் கொண்டு வந்தது கிடையாது. இறைவன் வாழ நமக்கு வழிவகுத்து கொடுத்துக்கிறான், வாழ்ந்துட்டு போகணும். உரிமை கொண்டாட முடியாது.
ஆமா.
நீ பெத்த புள்ளிய உன் உன்னால உரிமை கொண்டாட முடியுதா சொல்லு?
ஆமா.
நீ கட்டின புருஷனை உரிமை கொண்டாட முடியுதா?
ம்.
நீ கட்டின பொண்டாட்டியை உரிமை கொண்டாட முடியுதா? யோ போய் அவ வேலையை பார்த்து எனக்கு தெரியும்ன்றா பொண்டாட்டி. இல்லை, எதுவுமே யாருக்குமே உரிமை கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
உரிமை உள்ள பொருள் ஒரே பொருள் உன் உயிர் உனக்கு.